TNPSC Group 4ல் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான் டே பை டே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம ஐம்பெரு காப்பியங்கள் பற்றிய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஐம்பெரு காப்பியங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 2லேருந்து 3 கேள்வி வந்து கட்டாயமாக நீங்கள் வர குரூப் 4ல் எதிர்பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minute study. இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய free notes and free one words வந்து நம்ம டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பெரு காப்பியங்களில் முதன்மை காப்பியமான ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இது எந்த சமயம் சார்ந்த நூல் பார்த்தீங்கன்னா புத்த சமயம் சார்ந்த நூல். இதில் உள்ள மொத்த காண்டங்கள் 3, மொத்த காதைகள் 30. ஸோ அந்த 3 காண்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஸோ புகார் காண்டத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குது, அதை வந்து காதை அப்படின்னு சொல்லுவாங்க சிலப்பதிகாரத்தில். ஸோ புகார் காண்டத்தில் 10 காதைகளும், மதுரை காண்டத்தில் 13 காதைகளும், வஞ்சி காண்டத்தில் 7 காதைகளும் இடம்பெற்றிருக்கு. இந்த சிலப்பதிகாரத்துக்கு வேறு பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வேறு பெயர்கள்லேருந்தே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேட்ச் தி ஃபாலோயிங்கோ இல்லைன்னா கூற்று விடை சரியா அந்த மாதிரி கேள்விகள் நிறைய வரும். ஸோ வேறு பெயர்களுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இப்போ சிலப்பதிகாரத்துக்கான வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்துடலாம். முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், சிலம்பு, புரட்சி காப்பியம், செந்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன் வேர்டு அதிக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் ரிப்பீட்டடாக கேட்ட ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழில் தோன்ற முதல் காப்பியம், இந்த வார்த்தையும் வந்து சிலப்பதிகாரத்தை தான் குறிக்கிறது. ஸோ சிலப்பதிகாரத்தில் இம்பார்ட்டண்டாக ரிப்பீட்டடாக இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்ஸ் வந்து இதுதான். இதில் உள்ள ஒவ்வொரு வேர்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மணிமேகலை. மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா புத்த சமயம் சார்ந்த நூல் தான். இதில் உள்ள காதைகள் 30. இதற்கான வேறு பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல் சமய காப்பியம், மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம், சீர்திருத்த காப்பியம், துறவு நூல், அறக்காப்பியம். ஸோ இந்த TNPSC Group 4 newly updated study material உங்களுக்கு பாதி ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ் தான், மேக்ஸும் 49 ருபீஸ் தான். சீக்கிரமே ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. துறவு நூல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வேர்ட்ஸ் கூட நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மார்க்குமே வந்து உங்களுக்கு குரூப் 4ல் 10,000 20,000 பேத்துக்கு முன்னாடி உங்களோட ரேங்கை எடுத்துகிட்டு போகும். துறவு நூல், அறக்காப்பியம், இது எல்லாமே வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக தமிழில் தோன்றிய இரண்டாவது காப்பியமும் அழைக்கப்படுது இந்த மணிமேகலை. அடுத்ததாக ஐம்பெரு காப்பியங்களை மூன்றாவது சீவக சிந்தாமணி. இதை இயற்றியவர் வந்து திருத்தக்கத்தேவர். இதோட சமயம் பார்த்திங்கன்னா சமண சமயம். இதுக்கு முன்னாடி பார்த்த 2 நூட்களுமே புத்த சமயம், இது வந்து சமண சமயம். அந்த புக்கு வந்து எந்த சமயத்தை சார்ந்ததுங்கிற குறித்து கூட உங்களுக்கு கேள்விகள் அடிக்கடி கேட்கப்பட்டிருக்கு TNPSC Group 4ல். ஸோ இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா இளம்பகங்கள் அப்படின்னு வந்து பாடல்களை சொல்லப்படுது. ஸோ 13 இளம்பகங்கள் இருக்குன்னா மொத்த பாடல்கள் பார்த்திங்கன்னா 3145 பாடல்கள் வந்து இருக்குது.
இதற்கான வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்துடலாம். மணநூல். இந்த மணநூல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. மணநூல்னு அழைக்கப்படுற ஐம்பெரு காப்பியங்கள் எது அப்படின்னு அடிக்கடி கேட்டிருப்பாங்க. மணநூல், முடிப்பொருள் தொடர் திசை செய்யுள், காமநூல், முக்தி நூல். அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு இன்னொரு முக்கியமான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீவக சிந்தாமணி தான். ஓகே, அடுத்ததாக நான்காவது நூல் குண்டலகேசி. இதனை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா நாத குத்தனார். இதோட சமயம் பார்த்தீங்கன்னா புத்த சமயம். அகெயின் புத்த சமயம். இதற்கான வேறு பேர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகல கவி. ஸோ குண்டலகேசியை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் புக்கில் உள்ளது இவ்வளோ தான். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் ஒன்வேர்ட்ஸு குண்டலகேசி தொடர்பாக கேட்கப்பட்டிருக்கு. அடுத்தது லாஸ்ட்டு ஒன்று ஐம்பெரு காப்பியங்களை கடைசி ஒன்று வளையாபதி. இதனை இயற்றியவர் பெயர் வந்து தெரியவில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சமண சமயம். ஐம்பெரு காப்பியங்களை 3 நூல்கள் வந்து புத்த சமயமும் 2 நூல்கள் வந்து சமண சமயமும். அந்த 2 நூல்கள் வந்து சீவக சிந்தாமணியும் வளையாபதியும். இதில் உள்ள பாடல்கள் பார்த்திங்கன்னா 70 மட்டும்தான் நம்ம கைக்கு கிடச்சிருக்கு. இதில் எதை பற்றி பேசுகிறாங்கன்னா மடலேறுதல் பற்றி கூறும் நூல். ஸோ மடலேறுதல் பற்றி கூறும் காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா வளையாபதி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நவகோடி நாராயணன் பற்றி கூறும் நூலும் இந்த வளையாபதி தான். ஸோ வளையாபதியை பற்றி நமக்கு கிடைச்சது 70 பாட்டு தான். அந்த 70 பாட்டிலோட இன்ஃபர்மேஷன்ஸ் இவ்வளோ தான். பட் வளையாபதிக்கு பார்த்திங்கன்னா வேறு பெயர்கள் எதுவும் வந்து அறியப்படலை. ஸோ மற்றபடி ஐம்பெரு காப்பியங்கள் உள்ள மற்ற 4 நூல்களுக்கு வேறு பெயர்கள், அதில் என்னென்ன பாடல்கள் இருக்குது, எவ்வளோ கவுண்ட் இருக்குது, அதை எப்படி ஸ்பெஷல் நேம்ஸில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 2 to 3 questions கட்டாயமாக இந்த எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.